அன்பான மக்களே, நம்மளோட நிலா வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அதில் செகண்ட் லெவல் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. தேர்ட் லெவலில் கண்டிப்பாக வந்து சூர்யாவை மீட் பண்ண போகிறாங்க. அது நடக்காது, அவங்க வந்து வேலைக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. ஆல்ரெடி நம்ம ப்ரொமோவில் பார்த்துருந்தோம். இன்றைக்கி எபிசோடில் வந்து கார்த்திகா வீட்டில் வந்து நம்ம சேரன்ட்ட பேசினது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சேரன்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க, நான் வீட்டுக்கு என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு சேரன் என்ன பண்ணுறாரு, நீ கூப்பிட்டு வாப்பா, நான் சாப்பாடெலாம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிவிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு சே கார்த்திகா போகவுமே கடைக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து மீன் வறுவல் சிக்கனு பிரியாணி அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து என்னடா அண்ணன் இப்படியே இப்படி பண்ணுதே, அந்த பொண்ணு துரோகம் பண்ணிட்டு போயிடுச்சு, ஆனால் அண்ணன் வந்து இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நிலா வந்து சொல்லுவாங்க, விடுங்க அண்ணன் வந்து பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவர் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க நிலா. எப்படிங்க மனசே கேட்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி பசங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருப்பாங்க, சோழனும் பாண்டியனும். அப்போ வந்து கம்ம கம்மன்னு மன மனன்னு சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம இவர் வந்துடுவார், அப்பா. அப்பா வந்தோடனே என்ன பண்ணுவார், என்னடா இந்த மாதிரி பயங்கரமாக சமைக்கிறீங்க, என்ன யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னு கேட்கும்போது, ஒருத்தருக்கும் பிறந்த நாள் இல்லை, கார்த்திகா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா வந்து இந்த மாதிரி அவரோட வீட்டுக்காரோட இங்கே வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கா, அதுக்கு தான் நான் வந்து சமைச்சு வச்சு சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவுமே, அவள் இங்கே வரக்கூடாது, அவள் எதுக்கு இங்கே வர்றா, அவங்க குடும்பத்தை பற்றி உனக்கு தெரியாதா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சத்தம் போடுவார். சத்தம் போடாதீங்கப்பா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், விடுங்க, அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சேரன் வந்து சொல்லுவார். சொல்லோன்னே வந்துட்டு உனக்கு தெரியாது, அந்த பொண்ணு இங்கே வரவே கூடாது, வந்துச்சு உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார். சொன்னோடனே வந்து நடேசன் வந்து சொல்லமே சேரனுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடும். அப்பா பேசாமல் இருக்கீங்களா என்ன, கண்டிப்பாக வந்து கா.